رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்?
எது கியாமத் நாளில் அல்லாஹ்வுடைய ஒரு பிடிதான்? இதுக்கான ஆன்சர் இந்த பூமி முழுவதும். உங்கள் வாழ்வில் கவலை பிரச்சனை ஏற்படும் போது, உங்களை இந்த உலகம் எதிர்ப்புகளால் சூழும் போது, என் வாழ்வு இனி நகருமா, இன்றே முடிந்துவிடக்கூடாதா என்று எல்லாம் எண்ணும் போது, இந்த உலகில் எனக்கு யாருமே இல்லையா கை கொடுக்க, இருளிலே வாழ்கிறேனே, வெளிச்சம் ஏற்படவே செய்யாதா, என் பிரச்சனைகள் நீங்கவே செய்யாதா என எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்தாலும் சரி, குர்ஆனில் உள்ள இந்த ஒரு வசனத்தை மட்டும் எடுத்து ஓதி பாருங்க. சோகத்தில் கஷ்டத்தில் இருந்த உங்கள் வாழ்க்கை எவ்வளவு பிரகாசமானதாக வளமானதாக மாறுதுன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்க. ஒருவர் எதில் வேண்டுமானாலும் நம்பிக்கை இழந்து சோர்ந்து போய்விடலாம். ஆனால் அல்லாஹ்வின் ரஹ்மத்தில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. அதை நமக்கு தெளிவுபடுத்தும் வசனம்தான் இது. அந்த வசனம் என்ன என்பதை முதலில் பார்க்கலாம். قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. இதோட மீனிங் என்னன்னா, நபியே நீங்கள் கூறுங்கள், எனது அடியார்களே, உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்ட போதிலும் அல்லாஹ்வின் அருளை பற்றி நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். நீங்கள் பாவத்திலிருந்து விலகி மனம் வருந்தி மன்னிப்பை கோரினால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவான். ஏனென்றால் நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவனும் கிருபை உடையவனாகவும் இருக்கின்றான். அல்லாஹ் இருக்கின்றான், அவன் என்னை மன்னிப்பான், அவன் அருளில் நான் எப்போதும் நம்பிக்கை இழக்க மாட்டேன் என்ற ஒரு எண்ணம் மட்டும் நமக்கு வந்துவிட்டால் போதும், இந்த உலகில் எதையும் நாம் சாதிக்கலாம். அல்லாஹ்வின் அருள் மிக விசாலமானது. நாம் எவ்வளவு பெரிய தவறுகள் செய்திருந்தாலும் சரி, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என ஒருபோதும் எண்ணிவிடக்கூடாது. அல்லாஹ் என்னை மன்னிப்பான் என முழு மனதுடன் அவன் பக்கம் திரும்பி தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக்க மன்னிப்பவன், கருணையாளன்.
அவன் நினைத்தால் ஒரு நொடி போதும் அத்தனை கஷ்டங்களையும் துன்பத்தையும் நீக்க. அவ்வளவுதான் வாழ்க்கை முடிந்துவிட்டது என ஒருபோதும் நாமே தீர்மானித்து விடக்கூடாது. என் இறைவன் என்னை காப்பாற்றுவான் என இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எண்ணியதால் தான் அவர்களை நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறிந்த போதும் பயப்படாமல் உறுதியோடு இருந்தார்கள். அதன்படி அல்லாஹ்வும் அவர்களை காப்பாற்றினான். நம் வாழ்க்கையை நிர்ணயிக்க வேண்டியது நாம் அல்ல, நம்மை படைத்த இறைவன்தான் அதை நிர்ணயிக்க வேண்டும். அதனால் சோதனைகளால் மனம் தளர வேண்டாம். அல்லாஹ்வின் அருள் மிக விசாலமானது. அவனது அருளில் நம்பிக்கை இழக்க வேண்டாம். எத்தனை பேர் நமக்கு எதிராக இருந்தாலும், எத்தனை பேர் நமக்கு எதிராக சதி செய்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், இழப்புகள் என வாழ்க்கையில் என்ன சோதனை வந்தாலும் அதிலிருந்து எளிதில் வெளிவர முடியும். மனதில் ஒரு தெளிவு, தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் வரும். இது எல்லாத்தையும் கொடுக்கும் வசனம்தான் இது. ஆழமாக பொருள் உணர்ந்து முழு நம்பிக்கையுடன் இந்த ஒரு வசனத்தை எடுத்து ஓதி பாருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் அருளும் அன்பும் கருணையும் மன்னிப்பும் என்றும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என வல்ல ரஹ்மானிடம் நான் துவா செய்கிறேன். என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எவர்கள் கற்புள்ள பெண்கள் மீது அவதூறு கூறி அதை நிரூபிக்க எத்தனை சாட்சிகளை கொண்டு வரவில்லையோ அவர்களை நீங்கள் எத்தனை கசையடி அடியுங்கள் என அல்லாஹ் கூறுகிறான். இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.